என்னடா நான் உன்னை மேலே கூட்டுன்னு இருக்கேன், நீ வர என்னதுடா கையில்
கத்திரிக்காமா?
கத்திரிக்காவா? காட்டுங்க. தருண் கையில் ஒன்று கொடுங்க. கத்திரிக்காய் யார் கொடுத்தது? எங்கேருந்து ஏற்றுட்டு வரீங்க?
அதான் நைனா குத்து அனுப்பிச்சாங்க, குத்து.
ஆ, நைனா குத்த அமிச்சாங்களா? கையில் இருந்துச்சா?
ஆமா. ஆ
ஆஹா, பாருங்களா. இதுக்கு தான் காலைல வேக வேகமாக போனீங்களா கைனிக்கு?
ஆமா.
ஆ, கூட அதுக்கு தான் எடுத்துன்னு போனீங்களா?
ஆ
அவர் என்ன பண்ணுறாரு உங்க நைனா?
அதான் கத்தி இருக்காரு.
ஆ, கத்திரிக்காய் தேடிங்கிறாங்க, நீங்கள் அடுத்ததை வாங்கின்னு வந்துட்டீங்களா?
ஆ
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச கத்திரிக்காய் இது. ஆக்சுவலாக நான் கழனிக்கு போகல, போயிருந்தால் நான் பெருக்கிறத எடுத்துகிட்ருப்பேன். இங்கே பாருங்கள், மருந்து இல்லாத காய் இதெல்லாம். உங்களுக்கும் இது மாதிரி மருந்து இல்லாத காய் உங்களுக்கும் பிடிக்கணும், மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். இதை பாருங்கள், எல்லாம் மருந்து இல்லை, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச காய் இது. வாசு போய் எடுத்துகிட்டு வந்திருக்கான். இந்த வருஷத்தோட லாஸ்ட்டு வீடியோ நம்ம வீடியோ. வாசு, எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் சொல்லு. New year
எல்லாருக்கும் advance happy new year.
advance happy new இயர்டா.
Advance happy new year.
Ah okay, சரி ஓகே. அம்மா பார்த்து பாய் சொல்லுங்கள். தருண் பாய் சொல்லுங்கள்.
Bye.
ஆ சரி, எடுத்துன்னு போய் வீட்டில் வைங்க போங்க.
எனக்கு அப்புறம்
உள்ளே எடுத்துகிட்டு போங்க. ஆ பார்த்து தருண், கத்திரிக்காய் வாங்கிக்கோ, தம்பிக்கிட்ட இருந்து வாங்கிக்கோ. வாங்கி எடுத்துன்னு போய் உள்ளே வை. ஆ அவனே வைக்கிறானா? ஆ எடுத்துகிட்டு போய் உள்ளே வை வீட்டில். இதோ வரேன் அம்மா. ஆ.